அன்பர்களே வணக்கம். 108 நாட்கள் 108 பயிற்சி. இந்த பயிற்சி 10ஆவது நாள் பயிற்சி. இதில் நம்ம பார்க்கக்கூடியது அப்படி பார்த்திங்கன்னா உடற்கட்டு மந்திரம். உடற்கட்டு மந்திரம் கண்டிப்பாக மாந்திரீகத்தில் முக்கியமானது. ஏன்னா தீய சக்திகள், துர்தேவதைகள் நம்மளை எதுவும் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா உடல்கட்டு இருக்கணும். அது கண் திருஷ்டி, ஓமல் இந்த மாதிரி விஷயத்துக்கும் பண்ணலாம், இருக்கிறது நல்லது. இப்போ மயானத்துக்கு போகணுன்னா உடல்கட்டு போட்டுட்டு தான் போகணும். நித்தியமாகவே நம்ம தினம் எழுந்து நீராடிட்டோம்னா உடல்கட்டு போயிடும். அப்போ நீராடிட்டு அதுக்கப்புறம் விபூதியை நெற்றியில் வச்சுட்டு உடல்கட்டை அந்த மந்திரத்தை சொல்லி நெற்றியில் வச்சோம்னாவே ஒரு கட்டாயிரும். இது நம்ம தொடர்ந்து சொல்லி வரும் பட்சத்தில் பார்த்திங்கன்னா நம்மளை சுற்றி ஒரு வளையம் வரும். அது நம்ம கண்ணுக்கு தெரியும். அது ரொம்ப சொல்லணும். மந்திரங்கள் நிறையா உச்சரிப்பு இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 10,000 1000 லட்சக்கணக்கில் அந்த மந்திரத்தை நம்ம உடம்புல ஓடும்போது தான் அந்த உடைய வலை நமக்கு தெரியும். உடற்கட்டோட அந்த வளையம் நமக்கு தெரியும். சரி, இப்போ அந்த உடற்கட்டு மந்திரம் வந்து ரொம்ப சின்னதாக கொடுத்துருப்போம், ஈஸியானது. நிறைய இருக்குது உடற்கட்டு மந்திரம். என்கிட்டே பார்த்திங்கன்னா நிறைய வச்சுருக்கேன். அதில் ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். அதுதான் நம்ம இப்போ பார்க்கக்கூடியது. இப்போ நம்ம மந்திரத்தை பார்க்கலாம். ஓம் பரபிரம்ம மம சரீர் பாகி பாகி குரு குரு ஸ்வாஹா. மறுபடியும் பார்க்கலாம். ஓம் பரபிரம்ம மம சரீர் பாகி பாகி குரு குரு ஸ்வாஹா. நிறைய வியூவர்ஸ் பார்க்குறீங்க, பார்க்குறது ரொம்ப நன்றி. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய தகவல் தர்றதுக்கு நான் காத்துட்ருக்கோம். பைரவாசரணம்.